எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா, எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா. வாங்கம்மா வாங்க. ஏக்கா வாங்கக்கா வாங்க.
என்னது, எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா தானா? உண்மைதானா இல்லை நம்மளுக்கு தான் மாற்றி கேட்குதா? எப்பா தம்பி, உண்மையாவே எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா தானா?
ஆமாக்கா ஆமா, நீங்க எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பதே ரூபா தான். பார்த்து எடுங்கக்கா.
தம்பி, அந்த ஹேண்ட்பேக்கை கொஞ்சம் எடுத்து கொடுக்குறியா?
ஆ இதோ எடுத்து தரேன்க்கா.
ஐயா, ஹேண்ட்பேக் அழகா இருக்கு. அதுவும் என் சாரிக்கு மேட்சா வேற இருக்கு. தம்பி, வாங்கினதுக்கு அப்புறம் மாத்தி பேசக்கூடாதுப்பா.
அப்படியெல்லாம் பேச மாட்டோம்க்கா. நீங்க ஐம்பது ரூபா மட்டும் கொடுங்க போதும்.
இந்தா தம்பி.
ஆ கொடுங்கக்கா.
ஐயா ஜாலி, வந்த வரைக்கும் லாபம்.
ஏக்கா வாங்கக்கா வாங்க. எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான்க்கா.
அதானே, கையில இருக்கிற கொஞ்ச நஞ்ச காசையும் புடுங்குறதுக்குன்னே அங்கங்க கடை போட்டுடுறது. ஆமா ஆமா அம்மா, எனக்கு பேட்டு பால் வேணுமா ப்ளீஸ்மா. இந்த ஆரம்பிச்சுட்டானுங்கல்ல. நீ மட்டும் ஏண்டாமா அமைதியா இருக்க? உனக்கு என்ன வேணும்? உனக்கு பால் வேணுமாடா தங்கம்? இந்த அம்மா வாங்கி தரேன். ஏப்பா தம்பி, அந்த பேட்டு பால் அப்புறம் இந்த கலர் பந்து ரெண்டையும் கொடுப்பா.
ஆ இந்தா தரேன்க்கா.
இந்தாப்பா காசு, இதுல நூறு ரூபா இருக்கு.
இந்தாங்க, இது உங்களுக்கு. வீட்டில் போய் பத்திரமா விளையாடு. வாங்கம்மா வாங்க. எந்த பொருள் எடுத்தாலும் ஐம்பது ரூபா தாம்மா. வாங்க வாங்க. இன்னும் கொஞ்சம் பொருள் தாம்மா இருக்கு, வேமா வாங்க.
ஏன்பா?
ஆ சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்ன பொருள் வேணும்?
ஏன்பா, உண்மையாவே இந்த பொருள்லாம் ஐம்பது ரூபா தானா?
ஆமாக்கா, உங்களுக்கு என்ன பொருள் வேணும்?
இல்லப்பா, எல்லா பொருளையும் பார்க்க விலை கூட தெரியுதே, நீ எப்படி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற? உனக்கு எப்படிப்பா கட்டுப்படி ஆகும்?
நீங்க சொல்றதும் சரிதான்க்கா, எல்லா பொருளும் விலை கூட தான். ஆனா எனக்கு இதை வித்து வர்ற காசுல கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது வருமே ஒரு ஆனந்தம், அது போதும்க்கா.
ஆமா, எல்லாத்தையும் இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு நீ சாப்பாட்டுக்கு என்னப்பா பண்ணுவ?
அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அதை வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டா மாசம் ரெண்டு லட்சம் வரும்க்கா. ஏதோ அதை வச்சு என் வயிற்று பொழப்பு ஓடுது.
அப்போ இங்க கிடக்கிற பொருள் எல்லாம்?
இதெல்லாம் யூடியூப்ல எனக்கு ப்ரமோஷனுக்காக வந்ததுக்கா. இதெல்லாம் வீட்டில் இடத்த அடைச்சிட்டு கிடக்குன்னு எங்க அம்மா திட்டுனாங்க.
அதனால இதெல்லாம் குப்பையில போடவும் மனசு இல்லை. அதான் இங்க உட்காந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு திரும்பி பாத்துறாதீங்கக்கா. இங்க உட்காந்து நான் வியாபாரம் பார்க்கறதையும் அங்க ஒளிஞ்சு நின்று என் ஃப்ரெண்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். இதையும் யூடியூப்ல எடுத்து போட்டாதான் ஒரு வருமானம் வரும். அதை வச்சுதான் ஒரு ஆடி கார் வாங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏக்கா என்னக்கா சொல்லாம கொள்ளாம கிடக்க? டே டேய் கேமரா எடுத்துட்டு வேமா வாடா. இந்த அக்கா மயங்கி விழுந்துருச்சு. இந்த அக்காக்கு நான் ஹெல்ப் பண்ற மாதிரி ஷூட் பண்ணு. எங்க இங்க இருந்து அக்காவை காணோம். ச்சே, கண்டென்ட் போச்சே.
அப்பா, ஏம்மா.
இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா?